நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய பேர் கேட்டீங்க load market one of the best market, நம்ம கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியலுடைய அப்டேட் கேட்டே இருந்தீங்க. இன்னைக்கு ரிவ்யூவில் ரிவ்யூ பண்ணியாச்சுங்க. லோ பட்ஜெட் ஒரு வண்டி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ மினிமம் சின்ன அமௌண்ட்டாக இருக்குது. வண்டி எப்படி சார் இருக்கும்?
ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் செய்வோம். சொல்லாத இல்லாததெல்லாம் சொல்ல மாட்டோம். ஒன்றரை லட்சத்துக்கு வண்டி வாங்குறதுக்கும் நாலு லட்சத்துக்கும் வாங்குறது டிஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா? அதே தான் இங்கேயும்.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையான வார்த்தை சார்.
ஆ, அதுதான் உண்மை. ம்,
ஒரு வண்டி விற்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் சார். எடுத்துக்கலாம்ல சார்?
கண்டிப்பாக.
நிறைய பேர் கேட்ட லோடு மார்க்கெட் ஷாப் ரிவ்யூ பண்ணதுக்காக வந்திருக்கோம். கார்த்திகா கார்ஸ் கமர்ஷியலோட அப்டேட் எப்போ ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இன்றைக்கான ரிவ்யூவில் உங்களுக்கு ஃபுல் அப்டேட் வந்து சார் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. சார் ராமச்சந்திரன் சார், போன டைம் எப்படி சார் இருந்துச்சு சப்போர்ட் எல்லாமே?
வணக்கம் வணக்கம். நல்லா இருந்தது, ரெஸ்பான்சிபிள் இருந்தது. நத்தம் விழுப்புரத்துல இருந்தெல்லாம் வண்டி கஸ்டமர் வந்தால் வண்டி எடுத்துகிட்டு போனாங்க.
ஓகே, அந்த அளவுக்கு நம்ம ரீச் அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ, அதெல்லாம் வந்தாங்க வந்தாங்க கழுகுமலை இந்த சைடுல இருந்தெல்லாம் வந்தாங்க.
ஓகே
விருதுநகர் முதல்லலாம் அங்கேருந்தெல்லாம் வரமாட்டாங்க. பக்கத்தில் உள்ளவங்க வருவாங்க வருவாங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வ வண்டிகள் எல்லாமே ஏன்னா எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க.
அதனால் ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும். அதாவது குவாலிட்டி குவாலிட்டி எங்கே இருக்கோ அங்கே வருவாங்க.
நம்மகிட்ட முக்கியமாக பிக்கப் நிறையா இருக்குது இல்லையா?
அதுதான் குவாலிட்டி எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வருவாங்க.
ஓகே ஓகே எடுத்துக்கிறீங்க சார். அது மாதிரி ஃபினான்ஸ் சப்போர்ட் நம்ம எப்படி சார் பண்ணி கொடுக்குறோம்?
ஃபினான்ஸ் சப்போர்ட் வந்து நிறைய பேர் சிபில் இருக்குது. நம்ம கேட்குற ப்ரோ ப்ரோ இது பேப்பர்ஸ் கொடுக்கலைன்னா அவங்களுக்கு சிபில் இது லோன் பண்ணி தர முடியாது. சில பேர் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு லோன் பண்ணி தராங்க. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பண்ண முடியாது. பன்னிரெண்டுக்கு மேலே பன்னெண்டு பண்ணலாம். அதுக்கு மேலே உள்ள வண்டிகளுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு கீழே உள்ள வண்டிகளுக்கு நீங்கள் தான் உங்கள் லோக்கல் ஃபைனான்ஸை பார்த்துக்கணும்.
ஆனால் உண் ஆனால் உண்மையாக ஓப்பனாக சொல்கிறீங்க சார்.
அவங்கவுங்க எடுக்கிறவங்க. ஆ
ஏன்னா ஏன்னா எல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம், வாங்க ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து ம்
ம் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா பதினெண்டுக்கு பன்னெண்டுக்கு லிமிடெட் ஃபினான்ஸில் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே உள்ள வண்டியில் நீங்கள் தான் லோக்கல் எங்கேயாவது பண்ணிக்கணும்.
உள்ளதை உள்ளபடி சொல்லிடுறீங்க.
உள்ளே உள்ளபடி அப்புறம் எங்கிட்ட பார்ப்பாங்க, நீங்கள் லோன் பண்ணுங்க தரீங்கன்னு நான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் எட்டு ஒம்பதுக்கெல்லாம் பண்ண முடியாது தானே. அது நீங்கள் லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக சார். இப்போ ஒரு பன்னெண்டுக்கு மேலே வண்டி எடுக்கிறாங்க, ஒரு நபர் எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு நம்ம அதாவது நம் அது ப்ராசஸ் எவ்வளோ நாள் சார் ஆகும்?
ம்
இப்போ ஃபைனான்ஸ் அப்படின்னா நீங்களே செக் பண்ணி சொல்கிறீங்களா?
அதாவது கஸ்டமர் கொடுத்த பேப்பர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டா ஃபோர் டேஸில் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் நாலு நாள் தான்.
மேக்ஸிமம் ஃபோர் டேஸா?
அதே நேரத்தில் கஸ்டமர் ஒரு ஒரு பேப்பரையும் கொடுக்குறதுக்கு நாலு நாள் ஆச்சுன்னா அப்புறம் பதினஞ்சு இருபது நாள் ஆகிடும். அதனால் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் செய்வோம். சொல்லாத இல்லாததெல்லாம் சொல்ல மாட்டோம்.
கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியலோட லொக்கேஷன் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இந்த main highways Madurai to Tiruchendur Thoothukudi போகக்கூடிய ஹைவேஸில் காந்தி நகர்னு சொல்லி வரோம் அருப்புக்கோட்டையில். அதுலேருந்து திருச்சுழி ரோடு இல்லையா சார்?
திருச்செந்தூர் ரோடு
திருச்சுழி ரோட்டில் எவ்வளோ தூரம் சார் வரணும்?
ரெண்டு கிலோமீட்டர்.
ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா ராமலிங்கம் மில் இருக்கும். அது நியர்பையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலட்சுமி பிராய்லர்ஸ் வரும்.
பிராய்லருக்கு ஆப்போசிட்டில்.
ஆப்போசிட் சைடில் தான் சாரோட ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நிறைய பேர் கொடுத்த சப்போர்ட்டில் தான் இந்த அளவுக்கு அவங்க நிறைய வண்டி இன்னுமே வந்து நிறைய வண்டிகளை வந்து எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான். ஒரு வண்டி விற்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சார் எடுத்துக்கலாம்ல சார்?
கண்டிப்பாக. அன்றைக்கி ஒருத்தர் வீடியோ பார்த்துட்டு ராஜபாளையத்தில் கூப்பிட்டாரு, போய் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி சரி சரி.
அதனால் வாங்க விற்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ எதுனாலுமே கேஷ் எப்படி சார் உடனே கொடுப்பீங்களா இல்லை அதே தான் உடனே ரெடி கேஷ் தான்
அதான் இப்போ நம்ம கொடுத்தது கேஷ் உடனே கொடுத்துடலாம். கஸ்டமர் தான் கொடுக்க மாட்டாங்க. பத்தாயிரரூபா அட்வான்ஸ் போடுவாங்க, பதினஞ்சு நாள் கழித்து ஃபைனான்ஸ் ரெடி ஆகும் சில பேருக்கு.
சார்? அவங்களுக்கும் அமௌண்ட்டு வேணும்ல கையில்.
அதான் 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 நம்ம வந்து ரெடி கேஷ் கொடுத்து தான் வண்டி எடுத்துகிட்டு வருவோம்.
கண்டிப்பாக அந்த சப்போர்ட் நீங்கள் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க.
அதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம்.
இந்த வீடியோவில் என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல் அருப்புக்கோட்டை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு Bolero Max truck plus, owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டிஏ இன்ஜினு. ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்டாக இருக்குது. எஃப்சி வந்து பத்தாவது மாதம் வரைக்கும் இருக்குது. Insurance one year current. Owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. வண்டி குட் கண்டிஷன் பாருங்கள். சேஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும். பிளாட்ஃபார்ம் நல்லாயிருக்கும். இரும்பு இரும்பு பல பிளாட்ஃபார்ம் தான். கீழே சேஸ் பாருங்கள், சேஸ் எல்லாம் சுத்தமாக இருக்கும். மற்றபடி இன்டீரியரும் நல்லாயிருக்கும். இன்டீரியரும் நல்லாயிருக்கும், குட் கண்டிஷனாக இருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ரொம்ப குறைக்க முடியாது, ஓரளவு குறைச்சி பார்த்துக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல் அருப்புக்கோட்டை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப பதினொன்று பொலிரோ பிக்கப்பு, பெரிய வண்டி, பவர் ஷேரிங் வண்டி, சிங்கிள் ஓனரு. ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்ட்டு. எழுநூறுக்கு பதினஞ்சு டயர் போட்டிருக்கு. டயரெல்லாம் குட் கண்டிஷன். அது மாதிரி பிளாட்ஃபார்ம் நல்லாயிருக்கும். பாடி ஹைடெக் பாடி, பெரிய பிக்கப்பு, பவர் ஷேரிங் வண்டி, சிங்கிள் ஓனரு, அறுபத்தேழு நம்பரு. பிளாட்ஃபார்ம் எல்லாம் குட் கண்டிஷன் பாருங்கள். அது மாதிரி சேஸ் எல்லாம் சுத்தமாக இருக்கும். பொலிரோ பிக்கப்பு பொறுத்த சேஸ் ரொம்ப மஸ்ட்டு. இன்டீரியர் நல்லாயிருக்கும் பாருங்கள். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். குவாலிட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் தான். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல் அருப்புக்கோட்டை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Mahindra Bolero truck plus, owner பார்த்தீங்கன்னா ரெண்டு owner, record one year current. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். மற்றபடி பாடி எல்லாமே குட் கண்டிஷன். எழுநூறுக்கு பதினஞ்சு டயர் போட்டிருக்குது. ஆல்ட்ரேஷன் வீலு டிஸ்க் ஆல்ட்ரேஷன், இதனால் நீங்கள் ஹெவி லோடு ஏற்றிக்கலாம். சேஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும் பாருங்கள்.
வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல் அருப்புக்கோட்டை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model D I engine, single owner. Record பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா எழுநூறுக்கு பதினஞ்சு டயர் போட்டிருக்கு. சேஸு எல்லாமே சுத்தமாக இருக்கும். Plywood body. Owner single owner, அறுபத்தேழு நம்பரு. சிங்கிள் ஓனர், அறுபத்தேழு நம்பரு. சேஸ் எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு நம்ம கோட் பண்ணுறது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணிடலாம். நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இது பார்த்தீங்கன்னா Mahindra Max truck plus. Owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனரு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் current, F C one year current. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். இது அந்த டோக் பார்லாம் போட்டிருக்கோம் உங்களுக்கு. இது காட்டு இது காட்டு டோக் பார்லாம் போட்டிருக்கோம். இது வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு உள்ள இந்த ரெடிமிக்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி என்ஜினு, டயர் பாயிண்ட் எல்லாமே குட் கண்டிஷன் பாருங்கள். இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ பிஎம்டி ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner, D I engine. Record பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டு. வண்டி குட் கண்டிஷன் பாருங்கள். தொட்டி, டயர் பாயிண்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். சேஸு எல்லாமே சுத்தமாக இருக்கும். உள்ள தொட்டி பாருங்கள், எல்லாம் இரும்பு தான், பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கு. உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெக்கார்டு எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டு. வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெகா டாடா ஏசி மெகா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனரு. ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினோராவது மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸு பத்தாவது மாதம் வரைக்கும் கரண்டாக இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. பாடி புது பாடி, குட் கண்டிஷன் பாருங்கள், குட் கண்டிஷன். இந்த மாதிரி லோடு ஏற்றிக்கலாம், கம்பி கம்பி ஏற்றிக்கலாம், அந்த மாதிரி தான் போட்டிருக்கு. சேனல்லாம் ரொம்ப ஹெவியாக போட்டிருக்கும் பாருங்கள். மேலே பாருங்கள், சேஸு எல்லாமே சுத்தமாக இருக்கும். டயரு பெரிய டயரு, டயரெல்லாம் குட் கண்டிஷன், இன்டீரியர் நல்லாயிருக்கும். இதுக்கு நமக்கு இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து பத்தாயிரம். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ரெண்டு ஐம்பது வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல் அருப்புக்கோட்டை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு டாடா ஏசி, மூணு ஓனரு, ரெக்கார்டு எட்டு மாதம் கரண்ட்டு, இன்ஜின் எல்லாம் குட் கண்டிஷனாக இருக்கும். ஃபைனான்ஸ் எல்லாமே சரண்டர் பண்ணி புக்கு ரெடியாக இருக்குது. மற்றபடி தொட்டியும் சுத்தமாக இருக்கும் பாருங்கள். ஓனர் வந்து மூணு ஓனரு, ரெக்கார்டு எட்டு மாதம் கரண்ட்டு, பேட்டரியெல்லாம் புது பேட்ரி. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். ஃபினான்ஸ் வந்து லோக்கல் ஃபினான்ஸை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இங்கே அருப்புக்கோட்டைக்காரங்களாக இருந்தால். இதுக்கு நம்ம கோட் பண்ணுறது ஒன்று அறுபத்தஞ்சு. நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல் அருப்புக்கோட்டை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பதிமூணு ஹெச்டி லைஃப் டாக்ஸ் வண்டி, மூணு ஓனர், ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்ட்டு. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். வண்டி குட் கண்டிஷனாக இருக்கும் பாருங்கள். டயர் பேண்ட் எல்லாமே குட்டாக இருக்கும். தொட்டியும் நல்லாயிருக்கும். பிளாட்ஃபார்ம் எல்லாம் டோரு எல்லாமே புதுசு போட்டிருக்கோம் பாருங்கள். அது மாதிரி சேஸும் நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, record one year current, body புது பாடி, மதுரை சுந்தரமாலிங்கம் பாடி பாருங்கள், புது பாடி, டயர் பாயிண்ட் எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும். Record current, owner single owner. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். லோனு வந்து ஒரு மூணு எழுபது வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம். பிஎஸ் ஃபோர் தான் பாருங்கள். சேஸு எல்லாமே நல்லாயிருக்கும். பாடி புது பாடி, அது மாதிரி இன்டீரியர் நல்லாயிருக்கும் பாருங்கள். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பதினேழு ஹெச்டி, ஓனரு ரெண்டு owner, record one year current, வண்டி குட் கண்டிஷன், பேட்ரி புது பேட்ரி, பேட்ரி வாரண்டியோடு கொடுத்துருவோம், புது பேட்ரி. அது மாதிரி பாடி குட் கண்டிஷனாக தான் இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுறது பிரித்து பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ஒரு மூணு அறுபது வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் பாயிண்ட்டு, சேஸு எல்லாமே சுத்தமாக இருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும்.
இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து நாலு லட்ச ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லைலாண்டு தோஸ்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு owner, record one year current. வண்டி குட் கண்டிஷன், டூம் எல்லாமே புதுசு போட்டிருக்கோம். சேஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும். சஸ்பென்சர் டைப்பு தான். டயர் பாயிண்ட் எல்லாமே good condition, record one year current, F C insurance one year கரண்டாக கொடுத்துடலாம். மற்றபடி வண்டி பாருங்கள், தொட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். சேஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும். இப்போ தான் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ரெக்கார்டு ஒரு வருஷம் கரண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பவர் ஷேரிங் வண்டி. வாங்க, இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேங்கர், எஸ்எஸ் டேங்கரு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் லிட்டரு. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு owner, record one year current. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாமே வேலை முடிச்சு கொடுத்துருவோம்.
பின்னாடி ரெண்டு மோட்டர் இருக்குது சார்.
இதில் மோட்ரு பார்த்தீங்கன்னா ரெண்டு மோட்ரு இருக்குது. ஒன்று வந்து எலக்ட்ரிக்கலில் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து ம மண்ணெண்ணெயில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, சப்போஸ் பவர் இல்லை சப்ளை இல்லாத இடத்துல கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பவர் இல்லைன்னா இது இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான். மற்றபடி வண்டி குட் கண்டிஷன், டயர்லாம் நல்லாயிருக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேலை பார்த்து முடிச்சு கொடுத்துருவேன்.
Tank S S.
S S tank
Okay sir. இது இப்போ ஒர்க் போயிட்டுருக்கு.
ஒர்க் போயிட்டுருக்குது. முடித்த உடனே யாருனாலும் கால் பண்ணி பேசலாம்.
ரேட் இப்போ எவ்வளோ சார் சொல்கிறோம்
நாலு ரூபா சொல்கிறேன், பார்த்து பண்ணிக்கலாம்.
சார்? அந்த லோ பட்ஜெட் சொ ஒரு வண்டி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ மினிமம் சின்ன அமௌண்ட்டாக இருக்குது. வண்டி எப்படி சார் இருக்கும்?
ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, இன்ஜின் வேலை பார்த்துருக்கேன்.
ஓகே,
எட்டு மாதம் ரெக்கார்டு கரண்ட்டு. ஒன்று அறுபத்தஞ்சு சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து கொடுக்கலாம். ஆனால் எவ்வளோ கொடுத்தாலும் எனக்கு லாஸ் தான். நான் எவ்வளோ கொடுத்தாலும் அது லாஸ் தான்.
அந்த அளவுக்கு தெளிவு பண்ணியாச்சு.
அது தெளிவு பண்ணியாச்சு வண்டி, அவ்வளோதான்.
ஓகே,
ஏன்னா லோ பட்ஜெட் வந்து பெரிய ப்ராஃபிட் ஒன்றும் கிடைக்காது. அது வந்து எவ்வளோ வேலை பார்த்தாலும் நமக்கு பேரும் கெட்டு தான் போகும். ஏன்னா லோ பட்ஜெட்டு க பொருளுக்கு தகுந்த மாதிரி தான், காசு எவ்வளோ தகுந்த மாதிரி தான் வேல்யூ இருக்கும், அது மாதிரி தான் பொருள் இருக்கும்.
ரேட்டு
ம் ஆ ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். நல்லா நிறைய பேர் சொல்கிறாங்க மாடல் கம்மியாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு. எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது, ரியாலிட்டி.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் அப்படி இல்லை. அதாவது நம்ம ஒன்றரை லட்சத்துக்கு வண்டி வாங்குறதுக்கும் நாலு லட்சத்துக்கும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா? அதே தான் இங்கேயும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையான வார்த்தை சார் இது.
ஆ அதுதான் உண்மை. ம் உண்மையாக அதை விட்டுட்டு என் வண்டி சூப்பராக இருக்கும் அப்படி இருக்கும் அப்படிலாம் கிடையாது.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். கார்த்திகா கார்சனுடைய கமர்ஷியலுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சார்ட்டை ஒன் விசி விசிட் பண்ணி பாருங்கள், கால் பண்ணி பேசி பாருங்கள். உங்களுக்கு வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா நீங்கள் லாங்கில் இருந்து வராங்க, லாங்கில் இருந்து வரும்போது அவங்களுக்கு ஏ டு செட் டீட்டெயில் எல்லாமே வந்து சொல்லிடுவாங்க. வண்டியை பற்றி full details plus finance support எல்லாமே வந்து எவ்வளோ வரும், எவ்வளோ கிடைக்கும், எல்லாமே நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டோட வரணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க.
எல்லாம் எல்லாமே சொல்லிடுவோம், எல்லாமே சொல்லிடுவோம்.
ஏ டு செட் அவங்களே சிவில் செக் பண்ணி உங்களுக்கு சிவில் இருக்கா இல்லையாங்கிறது முதற்கொண்டு வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க.
இல்லை அங்கே பார்த்துட்டு தான் அட்வான்ஸே வாங்குவோம்
வாங்குறதே அதுதான் அது மெயின். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
நிறைய பேர் கேட்டீங்க load market one of the best market, நம்ம கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியலுடைய அப்டேட் கேட்டே இருந்தீங்க. இன்றைக்கி ரிவ்யூவில் ரிவ்யூ பண்ணியாச்சுங்க. ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வேணும், பட்ஜெட் ஓரியன்டாக நிறைய கார்ஸோட வேண்டியும், அதுவும் முக்கியமாக லோடு வண்டியோட மார்க்கெட் ரிவ்யூலாம் தெரியும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.